நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் எண்பத்தி எட்டு முதல் தொண்ணூத்தேழு அடிகள் வரை. எனை ஒரு காணில் கொன்றிடும் யாவராலும் விலக்குறும் குணத்தன் அல்லன் என்று திருக்குறிப்பு என்றவன் சென்ற அல்லிடை கனவில் ஆதரிக்கும் அந்தணன் தனக்கு சீரார் திருக்காளத்தியுள் அப்பன் பிறையணி இலங்கு பின்னுபுன் சடைமுடி கரையணி மிடற்று கனல்மழு தடக்கை நெற்றி நாட்டத்து நிறைநீராக ஒற்றை மால்விடை உமையொடும் மருங்கில் திருவுருக்காட்டி அருளி. பொருள்: என்னை அவன் காணில் கொன்று விடுவான் என்று சிவகோசரியார் முறையிட்டார். அதற்கு இறைவன் அன்றிரவு அந்தணர் கனவில் தோன்றி அவன் கொடியவன் அல்லன் என்று கூறினார். அந்த காட்சியை ஆசிரியர் விவரிக்கும் பாங்கை பாருங்கள். சிறப்புடைய திருக்காலத்தியப்பன் பிறையணிந்த சடைமுடியோடும் கரையணி மிடற்றோடும் கனல்மழு தடக்கையோடும் நெற்றி கண்ணோடும் நிறைந்த நீற்றோடும் காளை மீது இவர்ந்து உமாதேவியோடு காட்சியளித்தார் என்கின்றார்.